நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம O T P Foundationோட அழகு பல்லவளைய O T P Foundationோட நம்மளோட மூங்கில் காடுகளை இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூங்கில் காடு உள்ளே நின்றுட்டுருக்கோம். இந்த மாதிரி அதாவது ஒரு மூங்கில் காடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மினியேச்சர் இங்கே நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இங்கே கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக எப்படி மூங்கிலோட சருகுகள் வந்து எப்படி அழகாக கிடக்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே லைனாக மூங்கில் மரங்கள் இருக்கும். இப்போ இந்த மூங்கில் காடுக்குள்ளே தான் நான் நின்றுட்டுருக்கேன். ஒரு மூங்கில் காடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மினியேச்சர் வந்து நம்ம ஓடிபி வனத்தில் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அனைவரும் இந்த மூங்கில் காடை வந்து பாருங்கள், குழந்தைகளோட வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்பான இடம் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அனைவரும் வந்து பாருங்கள். நன்றி.